தமிழும் காசியும் 2000 ஆண்டுகளாக நம் நாகரிகத்தின் இரு தூண்கள். தமிழனின் தெய்வீகத்தையும் காசியின் ஆன்மீகத்தையும் இணைக்கும் இந்த மாபெரும் விழாவை மத்திய அரசும் மெட்ராஸ் IIT இணைந்து காசி தமிழ் சங்கமம் என்ற விழாவை நடத்துகிறது. இது ஒரு விழா மட்டுமல்ல, மாபெரும் புனித பயணம். இந்த புனித பயணம் முற்றிலும் இலவசம், இலவசம், இலவசம்.
எப்படியாவது தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆயிரணும், அதை எப்படி நம்ம தெரியப்படுத்தலாம் மக்கள்கிட்ட, எப்படி அதுவும் தெரியப்படுத்தினா திமுகவோட இருக்க முடியுமா, திமுக கூட்டணிலேருந்து நம்மளை துரத்திடுவாங்களே நம்ம முதலமைச்சர்னு சொன்னால், இல்லை துணை முதலமைச்சர்னு சொன்னாலும் துரத்திடுவாங்களே. புதிய வாக்காளர் சேர்க்கக்கூடிய நீக்கக்கூடிய பணிகள் முழுக்க முழுக்க அதிகாரிகள் செய்கிறதா வெளியில் சொல்கிற தவிர உங்களுக்கு இதில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, பூரா திமுக காரன் தான் பண்ணுறான். ஏன்னா அரசு அதிகாரிகள்லாம் மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள், அவங்க யார் கையில் கொடுத்துட்றாங்க? திமுகவில் இருக்கக்கூடியவங்க கையில் கொடுத்துட்றாங்க. அப்போ திமுகவுக்கு எவன் கள்ள ஓட்டு போடுவானோ அவன் பேர் நீக்கப்படாது. ஒவ்வொரு மாவட்டமும் கூட தற்பொழுது முதல் மாவட்டத்தை தாண்டி பண்ண வேண்டும், முதல் மாவட்டத்தை தாண்டி செயல்படுத்த வேண்டும் என்ற திட்டத்தோடு மாவட்டத்தினுடைய தலைவர்களும் நிர்வாகிகளும் இணைந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
சார், arathangi யில் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சி நடக்க போகுது. அதோட ஏற்பாடுகள் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
இன்றைக்கு 19வது நாளாக புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக arathangi பகுதியில் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மிக பெரிய அளவில் திட்டமிட்டு நேற்றைக்கு தஞ்சாவூர் மிக எழுச்சியோடு உற்சாகத்தோடு தஞ்சாவூர் பகுதியில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலும் கூட தஞ்சாவூரை மிஞ்சக்கூடிய அளவிற்கு சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அதை விட அதிகமான பொதுமக்கள் கட்சி தொண்டர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளை செய்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு மாவட்டமும் கூட தற்பொழுது முதல் மாவட்டத்தை தாண்டி பண்ண வேண்டும், முதல் மாவட்டத்தை தாண்டி செயல்படுத்த வேண்டும் என்ற திட்டத்தோடு மாவட்டத்தினுடைய தலைவர்களும் நிர்வாகிகளும் இணைந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக படிப்படியாக இந்த யாத்திரை நிறைவடைகின்ற பொழுது தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, வரக்கூடிய 2026 தேர்தலில் தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவோம் என்ற நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு யாத்திரையாக இந்த யாத்திரை அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
19 நாள்
அதே மாதிரி மக்களை சந்தித்ததுக்கு பிறகு மறுநாள் காலையில் இந்த பகுதி சார்ந்த மக்கள் பிரச்சனைகள் முக்கியமாக என்ன இருக்கின்றதோ அந்த பிரச்சனைக்குட்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அறிந்து அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். எந்தெந்த வகையிலே ஆளுங்கட்சியாலே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அடிப்படை தேவைகள் இல்லாமல் எந்த அளவிற்கு மக்கள் சிரமப்படுகின்றார்கள், ஒவ்வொரு துறை சார்ந்த மீனவர்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், தொழிலதிபர்களாக இருக்கலாம், அப்படி பலதரப்பட்ட மக்களையும் கூட தினசரி ஒரு மாவட்டத்திலே நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்களை, இன்னல்களை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளும் கூட மாநில தலைவர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி தமிழக அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
19 நாள் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு சொல்லியிருந்தாரு. 19 நாள், இந்த 18 நாள் வெவ்வேறு மாவட்டங்கள், வெவ்வேறு இடங்கள், இந்த பயணங்கள் வந்து பாஜகவுக்கு எப்படி சார் இருக்குது களத்தில்?
இல்லை, 12ஆம் தேதி, கடந்த 12ஆம் தேதி மதுரையில் இந்த நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. துவங்கியதற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டமாக, மதுரைக்கு அடுத்து சிவகங்கை, அப்படி படிப்படியாக ஒவ்வொரு மாவட்டங்களாக தலைவருக்கான வரவேற்பு, அதில் இருக்கக்கூடிய மக்களுடைய எழுச்சியெல்லாம் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. எப்படி ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியும் என்றால் அந்த கட்சியில் எப்படி உற்சாகம் இருக்குமோ அந்த அளவுக்கு உற்சாகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
நேற்று எஸ்ஐஆருக்கு எதிராக Thirumavalavan ஒரு கூட்டம் ஒன்று நடத்தியிருக்காரு சார். அந்த கூட்டத்தில் வருங்காலத்தின் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேனர் ஒன்று வச்சுருக்காங்க. அது மறுபடியும் அகற்றப்பட்டிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
அவர் அப்படி தான் முயற்சி பண்ணுறார், எப்படியாவது தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆயிரணும், அதை எப்படி நம்ம தெரியப்படுத்தலாம் மக்கள்கிட்ட, எப்படி அதுவும் தெரியப்படுத்தினா திமுகவோட இருக்க முடியுமா, திமுக கூட்டணிலேருந்து நம்மளை துரத்திடுவாங்களே நம்ம முதலமைச்சர்னு சொன்னால், இல்லை துணை முதலமைச்சர்னு சொன்னாலும் துரத்திடுவாங்களே அப்படிங்கிற அச்சத்தில் அதை வெளிக்காட்டாமல் இருக்கார். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து ஒரு அரசியல் தலைவர் பேசணும். அவருக்கு என்ன கற்பனை இருக்குது, அவருடைய கட்சி வளர்ந்து ஆட்சிக்கு வரணும், அல்லது அந்த கட்சி துணை முதலமைச்சராவது ஆட்சியில் பங்கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னு சொன்னால் அதை பொது வழியில் பேசணும். யாரையோ வச்சு போர்டு வைக்க சொல்கிறது, அதை எடுக்க சொல்கிறது, யாராவது விட்டு பேச சொல்கிறது, அப்புறம் அதை ரிவேஸ் வாங்குறது, இப்படி தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அவர் துணை முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, எல்லா கட்சிக்கும் அந்த உரிமை இருக்குது. ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறாங்கன்னு சொன்னால் அந்த கட்சி அவங்க ஆட்சிக்கு வரணும், அவங்க முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் கண்டிப்பாக இருப்பாங்க.
கண்டிப்பாக
ஆனால் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய சிந்தனை என்ன, அதை வந்து பொது வழியில் வெளிப்படுத்துறதுக்கு அச்சப்படக்கூடிய அடிமைத்தனம் இருக்குது. இந்த அடிமைத்தனம் இருக்கக்கூடாது.
இந்த எஸ்ஐஆர் பற்றி தொடர்ந்து பெரிய ஒரு எதிர்ப்பு குரல் வந்துக்கிட்டே இருக்கு சார் தமிழகத்தில். அதுவும் சொல்லப்போனால் குறிப்பாக ஆளுங்கட்சி, தமிழகத்தோட ஒரு ஆளுங்கட்சி வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே வராங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட திமுக ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாங்க, நேற்று விசிகா பண்ணியிருக்காங்க. எஸ்ஐஆர் வந்து தமிழகத்தில் அப்படி என்ன சார் பண்ணிட போகுது?
இல்லை, எஸ்ஐஆரை பொறுத்தவரைக்கும் இறந்து போனவர்களுடைய வாக்குகளை நீக்கணுங்கிறது கட்டாயம். ஏன்னா இல்லைன்னு சொன்னால் இறந்து போனவர்களுடைய வாக்குகளை யாரோ சில பேர் பதிவு பண்ணுறாங்க.
ரொட்டீனாக வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம், ஒருத்தருக்கு பல இடங்களில் பல வாக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு கூட எங்களுடைய நிதியமைச்சர் குறிப்பிட்டு எந்த வார்டில் எந்த பூத்தில் எத்தனை முறை வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் பல பேரில் இருக்கிறாரு, பல முறை வாக்களிக்கிறார். இறந்து போனவங்க வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க இங்கே வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேறு ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க இங்கே வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை, அங்கேயும் வாக்களிக்கக்கூடிய, அங்கே அவருங்க வாக்களிச்சிட்டாங்கன்னா இங்கே யாரோ ஒருத்தர் அவங்களுக்காக வாக்கு போடுறாங்க. இதை மாற்றி யாரெல்லாம் உண்மையான வாக்காளர்களோ அவங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எஸ்ஐஆருடைய நோக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் அதை எதிர்ப்பதாக சொல்கிறாரு. ஆனால் சொல்கிறது உண்மையாங்கிறது இப்போ சந்தேகமாக இருக்குது. ஏன்னு சொன்னால், இன்றைக்கி அந்த எஸ்ஐஆரில் புதிய வாக்காளர் சேர்க்கக்கூடிய நீக்கக்கூடிய பணிகள் முழுக்க முழுக்க அதிகாரிகள் செய்கிறதா வெளியில் சொல்கிற தவிர உங்களுக்கு இதில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, பூரா திமுக காரன் தான் பண்ணுறான். ஏன்னா அரசு அதிகாரிகள்லாம் மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள். அவங்க யார் கையில் கொடுத்துட்றாங்க? திமுகவில் இருக்கக்கூடியவங்க கையில் கொடுத்துட்றாங்க. அப்போ திமுகவுக்கு எவன் கள்ள ஓட்டு போடுவானோ அவன் பேர் நீக்கப்படாது. இருக்கக்கூடிய ஓட்டு வந்து திமுக ஓட்டாக இருந்தால் அந்த ஓட்டை நீக்க மாட்டாங்க. அந்த ஓட்டு அண்ணா திமுக ஓட்டாக இருந்தால் அந்த ஓட்டை நீக்கிடுவாங்க. அந்த ஓட்டு BJP ஓட்டாக இருந்தால் அந்த ஓட்டை நீக்கிடுவாங்க. அதான் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடியவனுக்கு 3 ஓட்டு இருக்குது, 5 ஓட்டு இருக்குன்னா 3 ஓட்டு இருக்கும், 5 ஓட்டு இருக்கும். அப்படி தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் கமிஷனை ஏமாற்றுவதற்கான ஒரு வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எதிர்த்து போராடுவதை போல ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கிவிட்டு இங்கே நடக்கக்கூடிய வாக்காளர் சேர்க்கக்கூடிய நீக்கக்கூடிய பணி என்பது திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கக்கூடியதை நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருந்துகிட்டு இருக்கு. அப்படிதான் தெரியுது எங்களுக்கு.